ஸோ இதான் சார் உங்களுடைய ஜாதகம். பேர் என்னப்பா? எஸ், முகுந்தன் குமார். உங்களுடைய ஜாதகம் இதான் சார். சரிங்களா? இருபத்தி மூணு பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு பதினொன்று நாற்பத்தஞ்சு ஏஎம். சரி, இந்த ஜாதகத்தில் ஒரு ஸ்பெஷல் பாருங்க. ஸ்பெஷல்ங்கிறத விட இப்போ மீன லக்னமாக இருந்துச்சுன்னா இதான் பலன், வேற வழியே கிடையாது. ஸோ இந்த ஜாதகத்தில் நடந்துகிட்டு இருக்கிறது பாருங்க. மீன லக்னம், சிம்மராசி, மகம் நட்சத்திரம், கேதுனுடைய நட்சத்திரம், சுயசாரம் வாங்கின மாதிரி செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்த மாதிரி செவ்வாயோடு இணைஞ்சு சந்திரன் உட்கார்ந்திருக்கார். இங்க சந்திரன் உங்களுக்கு நல்லா தான் அமர்ந்து நிற்கிறார். ஆனா சனி செவ்வாய் பார்த்த சந்திரன், சந்திரனுடைய சாரம், சந்திரனுடைய திசை பெருசா நன்மை கொடுக்காது சனி செவ்வாய் பார்த்து ஈடுபட்டதுனால. புரிஞ்சுட்டீங்களா? இந்த காலகட்டத்தில் இப்ப சுக்கிர புத்தி போயிட்டு இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு ராகுவோடு இணைந்து தூர தேசம், வெளிநாடு, வெளிமாநிலம் இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அங்க நீங்க வேலை செய்தாலும் ப்ராப்ளம் அப்படிங்கறதான் அதை காட்டுது. இது எப்படி வரும்? சுக்கிரனோட இணைஞ்சதுனால ஏதேனும் ஒரு பெண்கள் மூலமாக அப்படிங்கிறது நீங்க ஃபயர் ஃபயர் அவுட் பண்ணதா இருக்கலாம், இல்லது அங்கேருந்து ஜாப்ல ப்ராப்ளம் வர்றதா இருக்கலாம். அதனுடைய ஸ்பார்க்கு சுக்கிரன், சுக்கிரன்னா பெண்கள். ஸோ இது சார்ந்த இடத்தின் மூலமாக நீங்க ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி ஆகணும். அப்படிதான் இந்த சுக்கிர புத்தி போயிட்டு இருக்குது. எப்போ வரைக்கும் போகுது சார்? இந்த வருடம் எப்போ? போன ஆகஸ்ட்லேருந்து இந்த வருடம் ஆகஸ்ட் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு வருடம். ஓகேங்களா? இந்த சுக்கிர புத்தி போகுது. இந்த சுக்கிரன் உங்களுக்கு திரும்பவும் வேலை கொடுக்குமா அப்படின்னா, ராகு அண்ட் சுக்கிரன் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கிரகணம் இருந்தாலும் சுக்கிரன் பலம். ஸோ இனிய காலகட்டம் இல்லை, தூர தேசம், வெளிநாடு இது போன்ற அமைப்பை தான் காட்டுது. இது தாண்டி இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர திசை ஸ்டார்ட் ஆகுது. சந்திரன் கேது நட்சத்திரம் சுயசாரம். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கிற எம்பிஏ சொல்லிட்டீங்க, ஓகேவா? ஸோ அப்போ பாருங்க, சுக்கிர புத்திலேயே நீங்க எம்பிஏ படிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு சூரிய திசை முடிஞ்சு சந்திர திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். I think பத பத்தே முக்கா பதினொன்னே முக்கா கிடையாது நீங்க, ஓகேவா? பதினொன்னே முக்காலேருந்து பன்னெண்டுக்குள்ள நீங்க இருந்திருக்கணும். என்னோட கெஸ் அப்படிதான். ஏன் இங்க சந்திர திசை தொட்ட உடனே உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடான ஒர்க்குக்குள்ள போறீங்க, எம்பிஏங்கிற ஒரு கோர்ஸுக்குள்ள போறீங்க அப்படின்னா நீங்க அப்ப ஜாதகம் ஃபார்வேர்ட்ல இருக்குது, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனா நீங்க கொடுத்த டயத்துக்கு ரிவர்ஸ்ல ஜாதகத்தினுடைய பலன்கள் நிக்குது, ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால ஸோ அப்ப நீங்க கொடுத்த டயத்துக்கு சந்திரன் அப்படிங்கும் போது தான் எம்பிஏக்குள்ள போறீங்க. நல்லா புரிஞ்சுங்க சார், எம்பிஏ ரிலேட்டடான வேலைக்கு போகலாம். ஆனா என்ன, அதனுடைய உயர் இடத்திற்கு போக முடியுமா? ஏதாவது ஒரு நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கும். இங்க சனி பார்த்த செவ்வாய், இங்க செவ்வாயோடு சந்திரன் சேர்ந்தது தப்பு கிடையாது. ஆனா சனி பார்ப்பது கண்டிப்பாக நெகட்டிவ். சனி பார்த்துச்சுன்னா வேலையில் ஏதாவது ஒரு குடைச்சல், ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஏதாவது ஒரு இது குறை அப்படிங்கிறத வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ அதனால சந்திர த சந்திரனுடைய திசை ஸ்டார்ட் ஆனா நீங்க கொடுத்த டயத்துக்கு சூரியனுடைய திசை முடியறதுக்கு இந்த வருடம் ஆகஸ்ட் ஆகணும். அதற்கப்புறம் நடக்கக்கூடிய சந்திர திசை வேலை வாய்ப்பை கொடுக்கும். நீங்க படிக்கக்கூடிய எம்பிஏ அட்மினிஸ்ட்ரேஷன் லைன்லேயே கிடைக்கும். ஆனா ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட், நன்றி சார்.